இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஏஐ வந்து மனுஷங்களே வந்து கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிரும், மனித இனத்தையே அழிச்சிரும் அப்படின்ட்டு ஒரு ப ஒரு செய்தி எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் மாறப்போகுது. இது வந்து ஒரு சினிமாத்தனமான ஒரு சிந்தனை. சினிமாவில் வந்து காமிப்பாங்க, ஒரு ரோபோட்டை கண்டுபிடிப்பாங்க, அந்த ரோபோட் வந்து கடைசியில் ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிப்பாங்க, கடைசியில் அந்த இயந்திரமே மனிதர்களை கண்டு மனிதர்கள் கண்டுபிடித்த இயந்திரம் மனிதர்களே கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடும். இது சினிமாத்தனமானது. அதனால் அப்படியெல்லாம் இருக்காது. இப்போ தான் வந்து ஏஎஸ் ஏஐ வந்து இன்றைக்கி உலகத்தில் அறிமுகமாகி வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. அப்போ அதில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் போது மனிதர்கள் அதை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சு அதற்கு விதிமுறைகள் உருவாக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஏஐக்கு ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அது எதனால் ரூல்ஸ் போடுறாங்க, எதனால் சட்டங்கிறது சட்டம் எதனால் சட்டம் இயற்றுறாங்க, நமக்கு நம்மை பாதுகாப்பதற்காக தான் ஒரு சட்டமே இயற்றுறாங்க. அதுபோல் இன்றைக்கி ஏஐங்கிறது வந்து நமக்கு தெரியாத ஒரு ஒரு உலகம். அது இப்போ வ வந்துட்டுருக்கு உலகம் முழுக்க அது புது அது உருவாகி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதை கட்டுப்படுத்துவதற்கு அது என்னென்ன விளைவுகள் நமக்கு இன்னும் தெரியாது, அதனால் என்ன விளைவு ஏற்படும்னு நமக்கு தெரியாது. என்னென்ன விளைவு ஏற்படும், என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைகள்லேருந்து நாம் நம்மை பாதுகாப்பதற்கு புதிய விதிமுறைகளை நாம் உருவாக்குவோம். ஒரு ஏஐனா இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி இடத்துல இதெல்லாம் வந்து இது இருக்கக்கூடாது, இது ச இதை அனுமதிக்கணும், இதுக்கு நீ இந்த மாதிரி எங்ககிட்ட அனுமதி வாங்கி தான் நீ இந்த வேலையை செய்யணும், இதை செய்வது யார், என்ன காரணத்துக்காக இதெல்லாம் நீ செய்ய செய்யக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏஐக்கு ஏஐ வந்து மனிதர்களுக்கு எதிரானதாக இருக்கிறது, மனிதனுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்னா ஏஐயில் இந்த விஷயத்தில் நீ தடை போடு அப்படின்னு ஏஐ சார்ந்து இனிமேல் மனிதர்கள் ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏஐ சார்ந்து விதிமுறைகளை உருவாக்க ஆரம்பித்து விடுவார். அதனால் ஏஐ வந்து மனிதர்களையே அடக்க ஆரம்பிச்சிரும், மனிதர்களையே கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிரும். அப்படிங்கிற ஏஐ வந்து தன்னைத்தானே உருவாக்கி மனிதர்களை உ கட்டுப்படுத்தி மனித இனத்தை அழிச்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகையான கற்பனை. அதனால் இப்போ தான் ஏஐ வந்திருக்கு அப்படின்னா, ஏஐ டெக்னாலஜி வந்திருக்கு அப்படின்னா அது சார்ந்த விதிமுறைகளும் இனிமேல் தான் உருவாகும். அதனால் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்துட்டு அந்த பிரச்சனையிலேருந்து நம்மை பாதுகாப்பதற்காக நாம் சட்டங்களை உருவாக்க போகிறோம். அதுவும் வரப்போகுது. ஏஐ வரும்போது அதில் அதிலிருந்து நாம் நம்மை பாதுகாப்பு பாதுகாத்து கொள்வதற்கான விதிமுறைகளை நாம் உருவாக்க தான் போகிறோம். உருவாக்கி எப்போவுமே எதுவாக இருந்தாலும் சரி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துப்போம். இப்போ நிறைய வேலை இழப்புலாம் ஏற்படுது, இனிமேல் எல்லா வேலையும் அது செஞ்சுக்கும் அப்படின்னா மனிதர்கள் என்ன பண்ணுவான்னா வேலையே செய்யாமல் அவனுக்கு உற்பத்தி ஆகுது, <clears throat> வருமானம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு வேலையை வந்து ஏஐ செஞ்சிடும், மனுஷங்க செய்ய தேவையில்லை அப்படின்னா அப்போ அது அதன் மூலம் வருகிற உற்பத்தி வருமானத்தை வந்து யார் ஏஐவாக எடுத்துக்க போகுது? ஒரு ஏஐ எடுத்து ஒரு கடை வச்சுருக்கப்பா, கடையில் கடை ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அந்த சூப்பர் மார்க்கெட்டில் ஃபுல்லாக ஏஐ டெக்னாலஜி ஏ ரோபோட் தான் நிற்கிதுன்னு வச்சுக்கோ. ரோபோட் வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்யுது, அங்கே வேலை செஞ்ச இருபது பேத்துக்கும் வேலையெல்லாம் போயிடுது. இப்படி நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லை அப்படிங்கும்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வர்ற வருமானத்தை யார் அந்த எத்தனை பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டதோ அந்த வேலை இழப்புக்கு அவங்களுக்கு அந்த வருமானத்தை கொடுத்துடணும். ஏஐ வந்து இது என்னுடைய வருமானம்னு சொல்லிட்டு சொந்தம் கொண்டாட போகிறதில்ல. அதுக்கு அந்த பணத்தை பற்றி ஒன்றும் தேவையில்லை. ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஏற்கனவே இருபது பேர் வேலை பார்த்தாங்க அப்படின்னா, அந்த இப்போ புதுசாக ஏஐ டெக்னாலஜி வருது, அதனால் அந்த இருபது பேத்துக்குமே வேலை இல்லை அப்படின்னா, அப்போ அந்த ஏஐ மூலமாக அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வர்ற வருமானத்தை அந்த இருபது பேர்த்துக்கு கொடுக்க போகிறாங்க. அப்போ அந்த இருபது பேரும் வேலையே செய்யாமல் அந்த வருமானத்தை பெற போகிறாங்க. இதுதான் ஏஐனால் வரப்போகிற ஒரு நன்மை. நிறைய பேருக்கு வேலை இழக்குது அப்படின்னா வேலையே செய்யாமல் நீ வருமானம் வரப்போகுது உனக்கு. இப்போ இங்கே என்ன நடக்குன்னா, ஒரு கம்பெனியில் ரெண்டாயிரம் பேர்த்த வேலையை எடுத்துட்டாங்க. எது காரணம்? ஏஐ காரணம் காட்டுறாங்க. ஏஐ வந்தனால இவங்க ரெண்டாயிரம் பேர் செய்ய வேண்டிய வேலையை அந்த ஏஐ செய்யுது, அதனால் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை இல்லை. ஆனால் வர லாபத்தை யார் எடுக்கிறா? அந்த முதலாளி எடுக்கிறான்ல. அந்த லாபம் வந்து அந்த முதலாளிக்கு போகுது. ஆ வேலை வேலை இழப்பு வந்து அந்த ஏஐ டெக்னாலஜி செய்தே தவிர லாபத்தை மட்டும் அதில் ஏஐ எடுத்துக்குது இல்லை இல்லை முதலாளி எடுத்துக்கிறான்ல. இது வந்து அப்போது வேலை இழப்பு, ஏஐ வந்தால் வேலை இழந்துருவோம். ஆனால் முதலாளி லாபத்தை இழப்பாரா? ஏஐ வந்தால் முதலாளி வந்து லாபத்தை இழக்க மாட்டார். அதாவது சம்பளமே கொடுக்காம இவருக்கு இன்னும் லாபம் அதிகமாகும். அப்போ ஒரு முதலாளித்துவ சார்பு சிந்தனை தான் நீ ஏஐ பற்றி பயப்படுறதுக்கே காரணமாக இருக்குது. ஏஐ பார்த்து நீ ஏன் பயப்படுற? எனக்கு வேலை இழப்பு ஏற்படும், மக்களுக்கு வேலை இழப்பு ஏற்படும் அப்படின்னு நீ பயப்படுற. ஆனால் லா முதலாளிக்கு லாபம் இழப்பு ஏற்படும்னு நினச்சியா? முதலாளிக்கு இன்னும் லாபம் அதிகமாகும். ரெண்டாயிரம் பேர் செய்ய வேண்டிய வேலையை ஏஐ வச்சு செஞ்சுட்டு போயிடுவோம். ஆனால் ரெண்டாயிரம் பேர் கொடுக்குற சம்பளம் இந்த முதலாளிக்கு மிச்சம். அப்போது ஒரு முதலாளித்துவ சார்பு மனநிலை தான், முதலாளித்துவ சார்ந்து தான் அந்த தொழிலே செயல்படுது. அதனால தான் வந்து இன்றைக்கி தொழிலாளர்கள் பயப்படுறாங்க, ஆனால் முதலாளிகள் பயப்பட மாட்டேன்றாங்க. ஏஐ வந்ததுனால முதலாளிகளுக்கு ஒரே கொண்டாட்டம், நமக்கு லாபம் இன்னும் அதிகமாக போகுது, வேலைக்கு ஆளே வச்சிக்காமல் நாம் நிறைய லாபத்தை அடிக்க போகிறோம். அப்போ இந்த நேரத்தில் நாம் ஒரு புதிய ரூல்ஸை உருவாக்கணும். ரூல்ஸை உருவாக்கிட்டு எத்தனை பேருக்கு அந்த வேலை இழப்பு ஏற்பட்டதோ அத்தனை பேருக்கும் நீ அந்த ஏஐ மூலமாக வருகிற வருமானத்தை கொடுக்க வேண்டும். எதனால் உனக்கு வேலை இழந்தது? ஏஐ வந்ததுனால தான் எனக்கு அந்த கம்பெனியில் வேலை பார்த்த ரெண்டாயிரம் பேருக்கு வேலை இல்லாமல் போச்சு அப்படின்னா அந்த ஏஐனால் வருகிற வருமானத்தை இந்த ரெண்டாயிரம் பேருக்கு கொடுக்கணும். அது எப்படி கொடுக்குறது வேலையே செய்யாமல் அப்படின்னா? அப்போ முதலாளி மட்டும் எடுத்துக்கிறாருல, அந்த முதலாளி மட்டும் அந்த லாபத்தை எடுத்துக்கிறாருல, அவருக்கு மட்டும் என்ன உரிமை இருக்குது? அந்த ஏஐனால் வந்த லாபத்தை மட்டும் அந்த முதலாளி எடுத்துக்கிறாரு. அப்போ அந்த ஏஐனால் தானே வேலையை போச்சுது ரெண்டாயிரம் பேருக்கு. அப்போ அவங்களுக்கு இந்த ஏஐனால் வரக்கூடிய அந்த லாபத்தில் வருமான சம்பளம் கொடுங்க. அதுதான், இதுதான் புதிய ரூல்ஸு. இப்படித்தான் ஏஐ ஏஐயை நம்ம அனுமதிக்கணும் அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு எனக்கு சரியாக சொல்ல தெரில, ஆர்டிஃபிஷியல்னு மட்டும் தெரியுது, அது வார்த்தை தெரில. அப்போது ஏஐ வந்து உள்ளே அனுமதிக்கும் போது ஏஐ மூலமாக வருமானம் வருகிறது என்றால் ஏஐ மூலமாக வேலை இழந்தவர்களுக்கு அந்த வருமானத்தை கொடுக்க வேண்டும். இனிமே வர காலங்களில் மனிதர்கள் இப்போ ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா மனிதர்கள் செய்யாமல் அந்த வேலையை ஏஐ வச்சு செஞ்சுப்பாங்க. ஒரு கடை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஏஐ உட்கார வச்சுட்டு ஒரு ஏஐ ஏஐ மாதிரி ஒரு ரோபோட் ஒன்று உட்கார வச்சுட்டு அந்த வேலையை அந்த கடையை அந்த ஏஐ நடத்திக்கும். இவன் வந்து சுதந்திரமாக சுற்றிட்டு இருப்பான். இந்த மாதிரி நடக்க போகுது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு விவசாயமாக ஏஐ பார்த்துக்கும். அப்போ அந்த விவசாயி அந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் அவன் என்ன பண்ணுவான்? சும்மா இருப்பான், சும்மா இருப்பான். ஆனால் அந்த வருமானம் அந்த சும்மா இருக்கிற அவனுக்கு போதில்லை. அதே மாதிரி இங்கே ஏஐனால வேலை இழப்பு ஏற்படும். அதனால் ஏஐனால வர்ற வருமானத்தை வேலை இழக்கிறவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற விதிமுறையை உருவாக்க வேண்டும். அப்போ தான் நீ ஏஐ வந்து சரியாக எதிர்கொள்ள போகிற, எதிர்கொள்வதற்கு எதிர்கொள்ள உன்னால் முடியும், எதிர்கொள்ள உன்னால் முடியும். இன்னும் மனிதர்களுக்கு வேலையே இல்லை, ஆனால் எல்லா வேலையும் ஏஐ செஞ்சிடும் அப்படின்னா ஏஐனால வர வருமானத்தை வேலை இல்லாமல் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு கொடுக்கணும். அதற்கான விதிமுறைகளை உருவாக்கு. அதை பெறுவதற்கு யாருக்கு தகுதி இருக்குது, யாருக்கு அந்த தகுதி இருக்குது? இப்போ ஒரு மருத்துவ ஒரு மருத்துவமனை இருக்குது, அங்கே எல்லாமே ஏஐ மூலமாக செயல்படுது. அந்த மருத்துவமனையே ஒரு ஏஐ கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ அந்த மருத்துவமனை மூலமாக வருகிற வருமானம் இருக்குல்ல, அதை பெறுகிற தகுதி யாருக்கு இருக்குது? அதை பெறுவதற்கு யாருக்கு தகுதி இருக்குது? அதை நீ தீர்மானிக்க வேண்டும். அந்த வருமானத்தை பெறுவதற்கு யாருக்கு தகுதி இருக்குது? அதே போல் அந்த மருத்துவ அறிவுடைய மருத்துவம் படித்தவர்கள், அந்த அந்த மாதிரியான அறிவு, அதான் தகுதி என்பது. எனக்கு எழுத படிக்கவே தெரியாது, ஆனால் ஒரு மருத்துவமனை ஃபுல்லாக ஏஐ கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த மருத்துவமனை ஃபுல்லாக வருகிற வருமானத்தை எல்லாமே எழுத படிக்க தெரியாத ஒருத்தருக்காக கொடுக்க போகிற மருத்துவ அறிவுடைய அந்த மருத்துவ மருத்துவ அறிவுடைய மருத்துவ ஒரு மருத்துவருக்கு தான் நீ அதை கொடுக்கணும். அந்த ஏஐ மூலமாக வருகிற வருமானத்தை அந்த மருத்துவருக்கு தான் போய் சேரணும். அந்த ஏஐ மூலமாக ஒரு மருத்துவமனையை ஃபுல்லாக ஏஐ ஆக்கிரமிச்சிச்சு, அதனாலே நிறைய வேலை இழப்பு ஏற்பட்டால் அந்த மருத்துவர்களுக்கு தான் அந்த வருமானம் போய் சேரணும், அந்த வருமானம் போய் சேரணும். அதனால் இனிமேல் அதுதான் இதுதான் ரூல்ஸ். அப்போ நம்ம வந்து ஏஐ வரவேற்கலாம். ஏஐயா அதை வரவேற்கலாம். நீங்கள் வரட்டும் வரட்டும், நம்ம ஜாலியாக இருக்கலாம், நம்ம வேலையை செய்ய வேண்டாம், நம்ம எங்கே வேணாலும் சுற்றிட்டு வரலாம், ஊர் சுற்றிட்டு வரலாம். ஏஐ வந்து தனது த நம்ம வேலையை அது பார்த்துப்போம், நாம் இல்லாமலே தன்னுடைய வேலையை அது பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் அதன் வருமானத்தை யார் பெறுவார்? அப்போ அதற்கு உரிமையாளர் யார்? அதற்கு தகுதியானவர்கள் யார்? அதுதான் இனிமேல் நடக்க போகுது. அப்போ நம்ம ஏஐ பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை நேரத்தை குறைக்கலாம். ஏஐ ஏஐ எல்லா வேலையும் செய்யுது. இப்போ ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்ததுன்னா அப்படின்னா அங்கே ஆயிரம் பேர்த்துக்கு இனிமேல் வேலை இல்லைப்பா, அல்லது ஐநூறு பேருக்கு வேலை இல்லை அப்படிங்கிறத விட அந்த ஐநூறு பேரோட வேலை நேரத்தை குறைக்கலாம். அவங்க இது வரைக்கும் பத்து எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாங்க அப்படின்னா இனிமேல் அவங்க மூணு மணி நேரம் வேலை செஞ்சாலே போதும். அந்த மாதிரி வேலை நேரத்தை அப்போ சம்பளங்கிறது மாறாது, சம்பளங்கிறது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். அவங்களுக்கு தேவையான சம்பளத்தை நீ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
அந்த மாதிரி ஏஐ வந்ததுனால மனிதர்கள் வந்து மனிதர்கள் வந்து குறைவான நேரம் உழைக்கிறார்கள், ஆனால் நிறைவான ஊதிய ஊதியத்தை பெறுகிறார்கள். குறைவான குறைவான நேரம் உழைக்கிறார்கள், ஆனால் உற்பத்தி அதிகரிக்கிறது. இப்போ ஒரு விவசாயி இருக்கிறான், டிராக்டர் இதெல்லாம் வச்சு குறைவான நேரம் மட்டுமே உழைச்சி அதிக லாபத்தை பெறுகிறார். அதுபோல தான் அதுபோல் இனிமேல் வந்து தொழிலாளர்கள் எல்லாருமே அவர்கள் குறைவான நேரம் உழைப்பார்கள் ஏஐ மூலமாக, ஆனால் நிறைவான லாபத்தை பெறுவார்கள், சம்பளத்தை பெறுவார்கள். ஏஐ வர்றதுனால நிறைய வேலை இழப்பு ஏற்படும், ஆனால் முதலாளிக்கு அந்த லாபம் மட்டும் குறையாதில்லை. அப்போ என்ன அது ஏ நீ இந்த ஏஐ வருகையே பற்றின பயங்கிறது எதுவாக இருக்குன்னா, முதலாளித்துவத்தை முதலாளித்துவம் சார்ந்து இந்த உலகம் செயல்பட்டு இருக்கிறது. ஒரு முதலாளிக்கு சாதகமாக செயல்படுகிறதால தான் தொழிலாளர்கள் பயப்படுறாங்களே தவிர முதலாளிகள் பயப்படுவதில்லை. தொழிலாளருக்கு வேலைவாய்ப்பு, முதலாளிக்கு லாபம் அதிகரிப்பு. அப்படி இருக்கும்போது அப்போ நம்ம ஏஐ வரவேற்கணும்னா என்ன பண்ணணும்? ஏஐ வருது அப்படின்னா நம்ம சந்தோஷப்படணும். அப்படின்னா ஏஐ மூலமாக வருகிற வருமானத்தை வேலை இழ வேலை இழக்கிறாங்களே அவங்களுக்கு அதை சம்பளமாக கொடுக்கணும். வேலை குறைவான நேரம் அவர்களுடைய நேரத்தை குறைச்சிட்டு குறைவான நேரம் வேலை பார்த்தா கூட அவங்களுக்கு அந்த சம்பளம் கிடைக்குது. அப்போ ஏஐ வரணும்னு எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஏஐ வர்றதுனால மனிதனுடைய வேலை நேரம் குறைகிறது. வேலையை விட்டே தூக்கணும் தூக்கணுங்கிற அவசியம் இல்லை. வேலை நேரத்தை குறைங்க. எட்டு மணி நேரம் வேலை பார்த்தவங்கள ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு அவங்களுக்கு தேவையான சம்பளத்தை கொடுங்க. அவங்களுக்கு தேவையான சம்பளத்தை கொடுங்க. அது எப்படி கொடுக்கறது? கொஞ்ச நேரம். அப்போ வந்து முதலாளி மட்டும் எல்லா லாபத்தையும் எடுக்கிறார்ல, முதலாளிக்கும் வேலையெல்லாம் குறைஞ்சி போகுது அப்படின்னு. ஆனால் அவருக்கு லாபம் மட்டும் அதிகரிக்குது. அப்போ இது ஒரு முதலாளித்துவ சார்பு சிந்தனை தான். நீ ஏஐ வருவதனால நீ பயப்படுறது என்ன காரணம்? எப்போ பார்த்தாலும் ஒரு முதலாளிகள் வந்து தொழிலாளர்களை அச்சுறுத்திக்கிட்டே இருக்காங்க. தொழிலாளர்கள் எப்பவும் அச்சத்திலே இருக்கணும். முதலாளிகளை பற்றி தான் இந்த உலகம் கவலைப்படுது, தொழிலாளர்களை பற்றி கவலைப்படவில்லை. ஏஐ வருவதால் தொழிலாளருக்கு வேலை இழப்பு, முதலாளிக்கோ லாபமோ அதிகரிப்பு. அப்போ முதலாளிகளுக்கு கொண்டாட்டம், தொழிலாளர்களுக்கு திண்டாட்டமா? அப்படிலாம் இல்லாமல் முதலாளிகளும் நல்லா இருக்கணும், தொழிலாளர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்? அந்த ஏஐ வருவதால் உன் வேலை ஈஸியாகிடுச்சு, ஆனால் உன் வேலை பறி போகக்கூடாது. அதற்கான விதிமுறைகளை உருவாக்கணும். அப்போ இதுதான் ஏஐ வந்தால் அதை எதிர்கொள்வதற்கான விதிமுறைகளை நாம் உருவாக்கணும். ஏஐ நமக்கு எதிராக மாறிவிடக்கூடாது. அப்போ ஏஐ வருவதால் யாருக்கு வேலை இழப்பு ஏற்படக்கூடாது. வேலை நேரத்தை குறைக்கலாம், ஆனால் வேலை இழப்பு ஏற்படக்கூடாது. வேலை செய்யாமலே, அதுக்காக வேலை செய்யாமலே நீ இப்போ உனக்கு ஏஐ வந்துருச்சுப்பா நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு சம்பளம் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு நீ கொடுக்க தேவையில்லை. உனக்கு வேலை நேரத்தை குறை, வேலையை விட்டு தூக்குறதுக்கு பதிலாக வேலை நேரத்தை குறை. ஏஐ வந்ததுனால எனக்கு வேலை போச்சுன்னு சொல்கிற சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒருத்தர் வேலையை வேலையை விட்டு எடுக்கிறதே தப்பு அப்படின்னு நாம் இனிமேல் விதிமுறைகளை உருவாக்கணும். இனிமேல் ஏஐ வருவதனால நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்படுகிற அபாயம் வருது அப்படின்னா அப்போ அந்த மாதிரி வேலை இழக்கிற ம மக்களுக்கு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் விதிமுறைகளை உருவாக்க வேண்டும்.
அந்த ஏஐ வந்து நம்மளை வந்து அழிச்சிடக்கூடாது, நமக்கு பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாது என்கிற விதிமுறைகளை நாம் உருவாக்கும் போது நமது கட்டுப்பாட்டிற்குள் அந்த ஏஐ இருக்குமே தவிர நம்மை அது கட்டுப்படுத்த நாம் என்றைக்குமே அனுமதிக்க முடியாது. நம்மை அழிப்பதற்கோ நம்மை கட்டுப்படுத்துவதற்கோ நாம் ஏஐ அனுமதிக்க மாட்டோம். அதனால் ஏஐ பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏஐ நமக்கு எதிராக திரும்பாத மாதிரி, நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தாத மாதிரி, நமக்கு இழப்பை ஏற்படுத்தாத மாதிரி, நமக்கு நன்மை ஏற்படுகிற மாதிரி நாம் விதிமுறைகளை உருவாக்க வேண்டும். வேலை நேரத்தை குறைக்கிறது குறைக்கிறது நல்லது. அப்போ ஜாலியாக இருக்கலாம் இன்றைக்கி. அப்போ எல்லாமே அது செஞ்சுதுப்பா. அதே நேரத்தில் அந்த மாதிரி நம்ம போகும்போது தான் ஏஐ எதிர்கொள்வதற்கு சரியான.